ஹலோ கேமர்ஸ், ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் போயிட்டு இருக்கு. இந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வந்து ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டிட்டு பாருங்க நண்பா, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ டிசம்பர் மந்த், அதாவது இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை எருமாடை வந்து மேக்க விட்டானுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் எலைப்பாஸ் போயிட்டு இருந்தது. So Booyah pass. So January month booyah pass பார்த்துடலாம். ஜனவரி மந்த் டா என்னடா அது அக்கா பண்ணல எங்கெங்கே பிச்சு பிச்சு கிடக்குதுங்க, எங்கே என்ன மண்டை முடி என்ன மண்டனே தெரியலிங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இத்து போன ஸ்கேர் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் டபுள் ரேஞ்சு, அக்யூரசி வந்து மைனஸு, அப்புறம் மேகசின் வந்து மைனஸ் பண்ணி வச்சிருக்கான். ஸ்கேட் போர்டு இத்து போன ஸ்கேட் போர்டு நமக்கு ஃப்ரீயாக தான் தரப்போறாங்க. இதை ஃப்ரீயாக தந்தா என்ன தரலினா என்ன, நம்ம தான் வந்து நம்ம நிறைய ஸ்கேட் போர்டு வந்து ஃப்ரீயாக எடுத்துட்டோம். ஜீப்பு ஸ்கின் அந்த அளவுக்கு ஒன்றும் எஃபெக்டாக இல்லைங்க. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கத்திரிக்காய் வந்து கடிச்சு வச்ச மாதிரி இருக்குது. லூட் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டா என்னடா அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து நெருப்பு புகஞ்சிக்கிட்டு இருக்குது, அப்படி தான் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்கேட் போர்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த போயா பாஸ் வந்து போட்டோம்னா வந்து ப்ரீமியமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேட் போர்டு தராங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஸ்கேட் போர்டுக்கு மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ நீங்கள் ஸ்கேட் போர்டு யூஸ் பண்ணீங்களா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டா என்னடா அது என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, என்னென்னமோ கலர் கலராக கலர் பொடியை தூக்கி விட்டு அப்புறம் மேலே வந்து மஞ்சள் கலர் பொடியை வந்து தூக்கி விட்டு நல்லா வேறு லெவலில் கொடுமை பண்ணி வச்சுருக்கானுங்கன்னே சொல்லலாம். ஸோ டே இதுதான் பேக்காடா, டே ஏன்டா டே இப்படி பண்ணுறீங்க? பார்த்தீங்கன்னா இது பேக் பேக்காங்க. ஸோ பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா கன்றாவியாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரனேட் ஸ்கின் நமக்கு இத்து போன ஃப்ரீயாக தரப்போகிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமௌண்ட்டுங்க. டா என்னடா அது அக்கா அந்த பக்கம் இந்த பக்கம்னு ஏதோ வித்த காட்டிகிட்டு இருக்காங்க. Ribbon கட் பண்ணுறதுங்க பாருங்க, நல்லா தெரியும் பாருங்க. அப்படியே ஸ்டைலாக வந்து தலைவர் புதுசாக கடையை ஓப்பன் பண்ணுறாரு, அதை Ribbon கட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேல் பண்டல். டா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, அங்கங்கே என்னென்னமோ பறக்குதுங்க. எங்க கர்ணாக்காரனோட அலப்பறையை தாங்கவே இல்லைங்க. ஸோ இந்த பயோபாஸ் போடுவீங்களா போட மாட்டீங்களா, இல்லை நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இல்லை எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுதான்ப்பா போயா பாஸ்ன்னு சொல்லி முடிச்சிருக்கிறானுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மனசார வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பனை கூட ஸ்டைலாக கட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கர்ணாக்காரன் வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறான் பார்த்தீங்களா. என்னென்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் எஃபெக்ட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நாக் டவுன் பண்ணாடா எல்லாமே ஒரே மாதிரி தான்டா எஃபெக்டாக இருக்குது. என்னடா எஃபெக்ட், மேலேருந்து கத்திரிக்காய் வந்து சாரி கத்திரிக்கோல் வந்து அங்கேயும் இங்கேயும் மேலே அங்கேயும் இங்கேயும் பறந்துட்டு இருக்குதுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது Ribbon கட் பண்ணுறது, அதாவது புதுசாக வந்து கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருணாக்கரை புது டெக்னிக் வச்சு Ribbon கட் பண்ணுற இந்த மாதிரி கூட Ribbon கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து எலைப்பாஸ் அதை பயா பாஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓல்டு பிளேயருக்கு எல்லாருமே எலைப்பாஸ் எலைப்பாஸ்ன்னு தான் மண்டையில் ஞாபகம் வருது நமக்கும். ஆனால் நியூ பிளேயருக்கு எல்லாம் இப்போ தான் தெரியும் போயா பாஸ்ன்னு. எலைப்பாஸ் வந்து யார் யாரெல்லாம் வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எலைப்பாஸ் செகண்ட் எலைப்பாஸ்லாம் யார் யாருக்கெல்லாம் தெரியும். ஸோ யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலைப்பாஸை மிஸ் பண்ணுறீங்களோ மறக்காமல் வந்து ப்ளூ கலர் காட்டை வந்து கமெண்ட் தட்டிட்டு போங்க. ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata bye bye, sign out off Gamer Venky.